அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் கூழ்தல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரேன் பொய்யில்லை கண்ட உண்மை. நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஜோதிட நண்பர்கள் குழுவில் இன்னைக்கு ஒரு பட்டிமன்றம், அதாவது ஜோதிடத்தில் பலன் கூற பெரிதும் உதவி புரிவது ஜனனகால ஜாதகமா அல்லது காலபுருஷ தத்துவ அடிப்படையில் இருக்கும் ஜாதக அமைப்பா அப்படிங்கிற ஒரு சிறப்பான பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் முதற்கண் என் வணக்கம். இதற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் திரு கணேசன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவை தொடங்குவதற்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி நமது ஜோதிட பட்டிமன்ற நிகழ்ச்சிக்குள் செல்வோம். என் பெயர் வடிவேல், நான் ஈரோட்டிலிருந்து பேசுகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜோதிடத்தில் பலன் கூற பெரிதும் உதவுவது காலபுருஷ தத்துவமே என்ற அணிக்காக பேசுகிறேன். பொதுவாக ஜோதிடம்ங்கிறது எதிர்காலத்தை சொல்லக்கூடியது இல்லைங்களா? இப்போது ஒருத்தங்களுக்கு வந்து எப்போ திருமணமாகும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்காலத்தை நோக்கி சொல்லக்கூடியது ஜோதிடம். ஆனால் அதற்கு கடந்த காலமும் நிகழ்காலமும் உறுதுணையாக இருந்தால் அவருக்கு எதிர்காலத்தில் சக்ஸஸ் ஆவான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. அப்போது அக்காலத்திலும் சரி, இக்காலத்திலும் சரி, எக்காலத்திலும் சரி, முக்காலத்திலும் உணர்ந்து நிறுத்துவது ஜோதிடம். அதற்கு உறுதுணையாக இருப்பது காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பேசிக்கான அடிப்படையான உண்மை. பொதுவாக காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் முதல் மீனம் வரை நம்ம ராசிகளை வரிசைப்படுத்தி வச்சிருக்கோம். மேஷம் தலை அப்படின்னா மீனம் கால் அப்படிங்கிறது எல்லாரும் அறிந்தது தான். இதுல ஸ்டாண்டர்டாக சில விஷயங்கள் எப்பவுமே இருக்கும். மேஷம்னா செவ்வாய் ஆட்சி வீடு, அடுத்து சுக்கிரன் ரிஷபம்னா சுக்கிரனுடைய வீடு, மிதுனம்னா க புதனுடைய வீடு அப்படிங்கிற விஷயம் ஒரு ஸ்டாண்டர்ட். அதே மாதிரி நெருப்பு, மேஷங்கிறது நெருப்பு தத்துவம், சிம்மங்கிறது நெருப்பு தத்துவம், தனுசுங்கிறது நெருப்பு தத்துவம். இந்த மாதிரி தத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் மாறாது. அதே மாதிரி அதன் இருக்க காரகங்களும் அதற்கான பாவகங்களும் மாறாது. இப்போ ஒன்றாம் பாகம் அப்படின்னா லக்னம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இரண்டாம் பாகம் அப்படின்னா தனம் வாக்கு குடும்பம் அப்படிங்க. இந்த விஷயம் நம்ம காலபுருஷ தத்துவம் எல்லோரும் அறிந்ததான். என்னால் எல்லாரும் ஜோதிடருங்கிறதுனால அது இன்டெப்த்தாக போகாமல் நான் மேற்கொண்டு சொல்கிறேன், பொதுவான விஷயங்களா சொல்லிட்டு இருக்கணும். இப்போ இது வந்து ரெடிமேடாக இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இங்கே சுக்கிரன் இந்த இடத்துல ஆட்சி ஆகிறாரு, இந்த இடத்துல உச்சமாகிறாரு, இந்த இடத்துல நீசமாகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நார்மலாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. இது அப்படியே ஜனனகால ஜாதகத்துக்கு மாற்றும் போது அங்க இருக்கிற ஏற்ற இறக்கங்கள் மட்டுமே தான் மாறுமே தவிர இந்த கான்ஸ்டன்ட் மாறாது. இது வந்து ஒரு அடிப்படை, இது வந்து என்னைக்குமே மாறாது. இன்னும் ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஜாதக கோள்களின் நிலவரம் இன்னைக்கு இருக்கிற டேட்டுக்கு வந்து ஒருத்தர் ஒரு ஜனனம் ஆகுதுன்னா அவருக்கு இன்னைக்கான கோட்சரம் தான் அவர் ஜனனகால ஜாதகமா மாறும். நாளைக்கான நாளானைக்கான கோட்சாரங்கள், கோள்களின் நகர்வுகள், அடுத்த மாதத்திற்கான கோள்கள் கோள்களின் நகர்வுகள், அடுத்த வருடங்களுக்கான கோள்களின் நகர்வுகள் அந்த ஜனன ஜாதகருக்கு கோட்சாரமாக மாறும்.
ஆனால் காலபுருஷ தத்துவங்கிறது எக்காலத்திலும் மாறாது. அப்ப எக்காலத்திலும் மாறாத விஷயம்தான் நம்ம ஜோதிடத்துக்கு உண்மையை கொடுக்கக்கூடியது, உண்மைக்கு அருகில் கொண்டு போக வைக்கக்கூடியது இல்லைங்களா? இப்போ இதை இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ரெடிமேட் சட்டைன்னு வச்சுக்கோங்களேன். கால ஜனனகால ஜாதகம், ஐ மீன் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புங்கிறது ரெடிமேடு சட்டைன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாருக்கும் பொருந்தும். சில பேருக்கு சில ஏற்ற இறக்கங்கள் பொருந்தாது. அந்த அளவெடுத்து தைக்கக்கூடிய சட்டை வந்து ஜனகால ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பொதுவான விதிகள் எல்லாருக்கும், பொது விதிகள் எல்லாருக்கும் பொருந்தி வருவதும் உண்டு, பொருந்தாமல் போவதும் உண்டு. அதே மாதிரி இதன் அடிப்படையில் பார்க்கும்போது பொது விதியை விதியாகவும் அமைகிறது. அப்படிங்கிற அமைப்புல கண்ணோட்டத்தை பார்க்கும்போது ஜனன ஜனனகால ஜாதகத்தை விட காலபுருஷ தத்துவ ஜாதகமே ஒருத்தருக்கு அழகான பலன்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம் ஐயா. இப்போ இப்போ ஜனனகால ஜாதகத்தை விட கோ காலபுருஷ தத்துவமே உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவதற்கு எக்காலத்திலும் நிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கங்களேன். உதாரணத்துக்காக சொல்றேன். அவருக்கு வந்து கடக லக்னம், கடக ராசி, லக்னத்திலேயே குரு பகவான் உச்சபலம் பெற்று ஆட்சி பெற்ற சந்திரனோட இருக்கிறார். சரி, அவர் நான்காம் இடத்துல ச சனி பகவான் உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்க சூரிய பகவான் உச்சம் மற்றும் ஆஹ் திக்பலத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி புதன் உச்ச பெற்றவனோட உட்கார்ந்திருக்காரு. ஐயாவோட, அதாவது ராமன் சார், பகவான் ராமன் சார் அவங்களுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது ஆஹ் ஐந்து கிரகங்கள் உச்சமாகவும் ஒரு கிரகம் உச்சம் பெற்றவனோடையும் ஒரு கிரகம் ஆட்சி கிரகத்துல இருக்கு. அப்போ ஏழு கிரகங்கள். ராகு கேதுக்கள் வந்து ஆஹ் ராவண வதத்திற்கு பின்னர் தான் சேர்க்கப்பட்டதுங்கிறது ஒரு புராண கதை, அது அப்புறம் இருக்கட்டும். அப்போ இந்த ஜாதகத்துல ஏழு கிரகங்கள்ல ஆஹ் அஞ்சு பேர் உச்சம், ஒருத்தர் ஆட்சி, ஒருத்தர் உச்சம் பெற்றவனோட இருக்கக்கூடிய அமைப்பு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ நாடாளும் மன்னன் ராஜன் ராம ராஜகுமாரன் ராமன் என்றாலும், ஏகபத்தினி விரதன் ராமன் என்றாலும் அவர் திருமண வாழ்க்கை சங்கடங்களை தந்ததுங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். அதற்கு காரணம் அந்த ஜனனகால ஜாதகங்களை அந்த கோட்சார் அடிப்படையில், மன்னிக்கவும், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே அமைந்திருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே ஏழாம் அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழுக்கு ஆஹ் எட்டு பத்தாம் இடத்துல உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ ஏழாம்ங்கிறது கலத்திரஸ்தானம் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். இப்போ கோ நம்ம ஜனனகால ஜாதகத்துல பார்க்கும்போது ஆஹ் காலபுருஷ தத்துவத்தின் அர்த்தம் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், அது துலாமா வரும். அந்த துலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அந்த பக்கம் ஆறாம் இடம், இந்த பக்கம் எட்டாம் இடம். அப்போ அங்கிட்டு புதன், இங்கிட்டு செவ்வாய். ஆறு எட்டுங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு பிரச்சனை. அதுக்கு நடுவுல நம்ம சுக்கிர பகவான் இருக்கிறார், ஏழாம் இடம். அதே இவருடைய ஜாதகத்துல பாருங்க, ஏழாம் இடம்ங்கிறது சனி பகவான், அவர் உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த வீட்டுல உச்சமிற்ற செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறாரு. சனி செவ்வாய் இணைவு லக்னத்திற்கு வருகிறது.
அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கும் வருகிறது. அப்போ கர்மம் செய்ய புத்திரர்கள் இருந்தாலும் மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்கான பிரச்சனைகளை இந்த க ஜாதகம் காடுகிறது. இதுக்கு ரொம்ப நம்ம மெனக்கெட வேண்டியதில்லை, காலபுருஷ தத்துவத்திலேயே பார்த்துக்கலாம். ஏழாம் இடம் சரராசி ஏறி நிற்கிறார் அப்படிங்கிற அமைப்பிலையும் அவரு அந்த கொள்கையில இருந்திருக்கிறார் அப்படிங்கிற போது ராஜா பரிமாணங்களை செய்திருந்தாலும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற அமைப்பு வருது. ஏன்னா இங்க குடும்பாதிபதி அப்படிங்கிறவர் உச்சம் பெற்றிருக்கிறார், திக்பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். இது இந்த ஒரு கான்ஸ்டன்ட்டை நம்ம வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். இப்போ நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை சொல்லும் போது இன்ஸ்டன்டா அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற அமைப்புல வந்து நிற்குது. இப்போ சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது நம்ம யோகமாகவும் வேலை செய்யும், தோஷமாகவும் வேலை செய்யும். அது எந்த லக்னம் எந்த இடங்கிறது தான் நான் சொல்றேன். முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு ரெடிமேடு சட்டை மாதிரி, அது அணிந்து கொள்வது அவர்களுக்கு உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்குமே தவிர இது கான்ஸ்டன்ட், இது மாறவே மாறாது அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. இப்போ நம்ம இவங்க கோட்சாரம் ஐ மீன் ஜனனகால ஜாதகம் வைத்து பலன் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதாடக்கூடிய எதிர் நண்பர்களுக்கு என்னோட கேள்வி. ஒருத்தர் ஜனனகால பிறப்பு பற்றி தெரிஞ்சவங்க ஜன ஜாதகத்தை வச்சு நீங்க பார்த்துக்கிறீங்க. ஜனனத்தை பற்றி அதாவது அந்த விவரங்களை தெரியாதவர், இன்னைக்கு இந்த தேதிக்கு இந்த நேரத்துல பிறந்திருக்கேங்கிற விவரம் தெரியாதவங்களுக்கு நீங்க எதை வச்சு பலன் சொல்ல முடியும்? அதற்கும் நம் ஜோதிடத்தில் வழி உண்டு, நட்ட ஜாதகம் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அவங்க கேட்க கேட்கக்கூடிய கேள்விகளை பொறுத்து நம்ம பலன் சொல்லக்கூடிய அமைப்பா இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பலன் கூறுவதற்கு அப்படின்னு இங்க நம்ம டைட்டில் எடுத்திருக்கோம், கேள்வியாக முன்வைத்ததுனால நம்ம பலன் கூறுவதற்கு அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் பலன் கூறுவதற்கு நம்மளுடைய காலபுருஷ தத்துவ ஜாதகம் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேங்க ஐயா. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த இந்த ஜனனகால ஜாதகத்தில் இருப்பதை விட கோச்சார அமைப்பில் இருப்பதை விட காலபுருஷ தத்துவ அமைப்பை நீங்க புற்பொருத்தி பார்க்கும்போது இன்னும் நுணுக்கமான விஷயங்களை நம்மளால மேற்கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இங்க நம்ம ஸ்ரீராமன் ஐயா ஜாதகத்தை குறிப்பிட்டிருக்கிறேன். முதல் பதிவுக்கு நன்றிங்க ஐயா. மீண்டும் பதிவை தொடர்கிறேன்.